அனைவருக்கும் காலை வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வு ஒரு வீடியோ. மக்கள் கோயம்புத்தூரில் விறகடுப்பு, விறகு ஸ்டவ் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. இது சரியான ஒரு ப்ராஜெக்டே கிடையாது. இது இதை பாருங்கள் மக்களே, இதை பார், விறகு போட்டிருக்கோம். அவங்க டெமோ காட்டுவாங்க. அது உள்ளார ஏதாவது ஆயில் எண்ணெய்களை போட்டு அது பற்ற வச்சு இதுமாதிரி நமக்கு ஏதோ டெமோ காட்டுறாங்க. இங்கே பாரு, இந்த விறகு அடுப்புன்னு சொல்லிட்டு ரெண்டு விறகு போட்டிருக்கோம். அங்கே ஏதாவது பாருங்கள், தீ ஏதாவது வருதா பாருங்கள். அவங்க காட்டினா தீ வருது. இது வந்து எல்லாம் ஃபெயிலர் மாடல் இது. இதை பாருங்கள் மக்களே, இதை பாரு, ஏதாவது அங்கே ஏதாவது தீ ஏதாவது வருதா பாருங்கள். இந்த பானையில் வச்சுருக்கேன், வெந்நீர் போட்டிருக்கேன். அதில் ஏதாவது ஏதாவது வருதா பாருங்கள். நல்லா தீ நல்லா எரியுது. இங்கே பாருங்கள், எந்த விதமான இங்கே பாருங்க, தீ இல்லைன்னு சொல்கிறதுலாம் கிடையாது. பாரு, ஸ்பேன் ஓடிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், பாருங்கள், தீயெல்லாம் ஓடிட்டுருக்குது, ஸ்பேன் ஓடுது. எந்த விதமான ஒரு இதே கிடையாது. பானைக்கு அங்கே சூடே வர்றதே இல்லை. சும்மா சாதாரணமாக தான் அப்படியே வந்துகிட்டு இருக்குது. அவங்க டெமோ காட்டும் போது அதிகமான தீ வர்ற மாதிரி காட்டுறாங்க. இது ஒரு ஃபெயிலியர் மாடல். இது யாரும் பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஏமாந்து இதெல்லாம் வாங்கிட்டு அவஸ்தைப்படாதீங்க. உங்களுக்கு சும்மா வாயால் பேசுகிறது தான். உங்களுக்கு அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி நாட்டுற மாதிரி பேசுகிறாங்க, டெமோவெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி யாரும் ஏமாறாதீங்க மக்களே. நல்ல ஒரு அற்புதமான உங்களுக்கு நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இதை பாருங்க, இந்த வெறும் போட்டால் போதும், கொஞ்சம் போட்டால் போதும்னுவாங்க. இதை பாருங்க, இதெல்லாம் போட்டுருங்க. இதை பாருங்க, விறகெல்லாம் இந்த போட்டிருக்கேன். இதை பாருங்க, அங்கே ஏதாவது தீ ஏதாவது வருதா? அந்த பக்கத்தில் பானைக்கு தீ வருதா பாருங்கள் மக்களே. தீயெல்லாம் எதுவும் வர்றதே இல்லை. இதை பாருங்க, இதை பாருங்க, நல்லா ஒரு தீ சரியாகவே வரல. இங்கே பாருங்க, இதை பாருங்க மக்களே, சரியாக வர்றது இல்லைங்க. பாருங்க, எவ்வளோ தீ நல்லா வருது பாருங்க. இதெல்லாம் வந்து சரியான ஒரு ஏமாற்று வேலைகள். இந்த மாடலை வாங்காதீங்க. இன்னும் வெவ்வேறு சில மாடல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து வாங்கிக்கிங்க. நான் வாங்கினது ரொம்ப டெமோ பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் இதை வந்து நேரடியாக போய் வாங்கலை, ஆன்லைன் மூலியமாக இதை நான் வாங்கினது. பாரு மக்களே, சரியான ஒரு சூழல் பாரு, எல்லாம் ஓடிட்டு இருக்குது. கொஞ்சம் தான் இருக்குது பாரு மக்களே. இதை பாருங்க, ஏங்க தண்ணி ஏதாவது தீ ஏதாவது வருதா பாருங்கள். இதை பாருங்க, நல்லா தீ பாரு, நிறைய அடுப்பு நிறைய தீ பாருங்க, நிறைய தீ போட்டிருக்கோம். இதை பாருங்க, நிறையா வச்சுங்க பாருங்க மக்களே. சரியான ஒரு இதே கிடையாது. இதை பாருங்க, ரொம்ப இப்போ நான் இந்த அடுப்பை பற்ற வச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆச்சு.
அரை மணி நேரத்தில் இதை பாருங்க, இது தண்ணி பாரு, அரை மணி நேரத்தில் தண்ணி எந்த விதமான ஒரு சூடும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பாருங்க, எதுவுமே கிடையாது மக்களே. பார்த்து இந்த மாதிரிலாம் ஏமாறாதீங்க. நான் ஏமாந்ததோடு இருக்கட்டும், மற்ற மக்கள்லாம் இதை பார்த்து ஏமாந்துடாதீங்க. என்னுடைய யூடியூப் சேனலில் புலிப்பாணி பரசுராமன் சித்தர் இந்த சேனலில் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். சரியான ஒரு சூழலே கிடையாது. இங்க பாருங்கள், இதெல்லாம் ஏமாற்று வேலைகள். இங்கே பாருங்கள், நெருப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்கே பாருங்கள், நெருப்பு இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அடுப்பெல்லாம் எரியுது, ஸ்பேன் ஓடுது. இதெல்லாம் வந்து சரியான ஒரு மாடலே இல்லை. என்னுடைய வீடியோவை ஸ்டிக் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும். சந்தோஷம், நன்றி, வணக்கம். இன்புற்று வாழ்க, வணக்கம்.